அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நேற்று காசால பைத்தானூன்ல ஒரு முக்கியமான வந்து ஒரு பெரிய ஆம்புஷ் வந்து நடந்திருக்கிற. அதை உலக மீடியாக்களால் அதை எப்படி வர்ணிச்சிருக்கிற என்று சொல்லி வந்து கேட்டால், Hamas makes a big kill in Gaza Beit Hanoun. அது மட்டுமல்லாமல் ஹமாஸால் வந்து ரிலீஸ் பண்ணப்பட்ட இந்த வீடியோக்களையும் வந்து Hamas release close up footage of its deadly ambush. Israeli troops caught off guard with heavy firing, powerful blast, gunfire. இந்த மும்முனை வந்து தாக்குதல்களால் இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களுக்கு ஒரு பெரும் வந்து ஒரு மரணம் வந்து கொண்டு ஒரு இழப்பை வந்து கொண்டு நேற்று உண்டு பண்ணி வந்திருக்கிறார். இந்த வீடியோக்களை நானும் வந்து பார்த்த. பைத்தானூன்ல இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் ஒரு பெரும் கூட்டம் ஒன்று வார வந்து நேரத்தில் பல நூற்றுக்கணக்கான வீரர்களாக இருக்கலாம். அது வார நேரத்தில் ஹமாஸ் ஸ்னைப்பர் சுடும் வீரர்களால் வந்து சரியா வந்து கொண்டு அவர்களை வந்து நோக்கி வந்து அந்த ஃபயர் பண்ற வந்து நேரத்தில் செத்து வந்து கொண்டு மரணம் அடைஞ்சு வந்து விழுகிற காட்சிகள் அது பார்க்கக்கூடியதா வந்து இருந்தது. சக வீரர்கள் அவர்களை நோக்கி வந்து கொண்டு வந்து அவர்களை தூக்கி கொண்டு போற நேரத்தில் அவர்களை மீதும் வந்து கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு அவர்களும் மரணமடைந்து வந்து விழுகிற வந்து காட்சியிலும் நேற்று வெளியாகிருக்கிறார். மற்ற ஏனையவர்கள் அவங்கள்ட்ட வந்து கொண்டு நிலையை வந்து கொண்டு உணர்ந்து அந்த இடத்தை விட்டு ஓடுற காட்சிகளும் நாங்கள் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பைத்தானூன்ல இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் தங்கியிருந்த ஒரு கட்டிடத்தின் மீது சஜூன் வகையான வந்து ஏவுகணைகளை வந்து பயன்படுத்தி ஹமாஸால வந்து நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் அந்த இரண்டு மாடி வந்து கட்டிடம் சம்பூர்ணமாக தரைமட்டம் அடைந்து வந்து போற காட்சியிலும் நேற்று விட அதுல எவ்வளோ பேர் வந்து கொண்டு செத்தன்னு சொல்லி, அதாவது மரணம் அடைஞ்சன்னு சொல்லி வந்து கணக்கில் வெளியாகாத நிலையில அந்த தரவுகள் வந்து கொண்டு வந்தவுடன் வந்து நான் உங்களுக்கு அதை பத்தி வந்து நான் ஒரு வீடியோல வந்து சொல்றேன். அது மட்டும் இல்லாம இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர் ஒருவரை மெர்காவா டேங்கிலிருந்து அவரை பிடித்து இழுத்து செல்ற வந்து அந்த வீடியோவும் நேற்று வந்து கொண்டு வெளியாகிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த இந்த ஹெவி ஃபயரிங் பவர்ஃபுல் வந்து கொண்டு பிளாஸ்ட்ல வந்து கொண்டு கன் ஃபயர்ல பல நூறு இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் மும்முனை இந்த தாக்குதலில் வந்து கொண்டு மரணம் அடைஞ்சும் வந்து கொண்டு பல பேர் வந்து படுகாயங்களுக்கும் உள்ளாகப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காட்சிகள் நூடாக நாங்கள் அந்த வீடியோக்கள் நூடாக வந்து கொண்டு எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக வந்து இருக்கிற. இந்த அடிப்படையில் இஸ்ரவேலிய இராணுவ வீரர்களுக்காக வேண்டி வந்து இவங்க பயன்படுத்தின இந்த ஆயுதங்கள் RPGS வந்து கொண்டு rocket launcher, RPG rocket launcher, Yasin 10 வந்து 5, சஜூன் வகையான வந்து ஏவுகணைகளை வந்து நேற்று அநேகமான இடங்களில் பயன்படுத்தி இவ்வளோ பெரிய ஒரு அழிவை இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களுக்கு உண்டு பண்ணி மிலிட்டரி வெஹிக்கிள்களும் வந்து அழிக்கப்பட்டு மெர்காவா டேங்குகளும் நேற்று பல பல வந்து கொண்டு அழிக்கப்பட்ட நாளாகவும் நேற்றைய நாளும் வந்து கொண்டு கருதப்பட்டது. இந்த வீடியோ பற்றின வந்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்கள் மூலம் வந்து பதிவிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.